உச்சநீதிமன்றத்தில் ஒரு அதிரடியான வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் மோடி அரசு செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் செல்லாது என ஒரு அதிரடியான வழக்கை தொடுத்திருக்கிறார். வருகிற பிப்ரவரிக்குள்ளாக இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பாஜகவிடமிருந்து மோடி அரசிடமிருந்து தேர்தல் ஆணையத்தை மீட்பதற்கு இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் உடனடியாக அவசரமாக விசாரிக்க வேண்டும் என மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். இதில் ரொம்ப முக்கியமானது, இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கிறோம் என உச்சநீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு ஒப்புதலும் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? தேர்தல் ஆணையத்தில் மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிறவர்கள் தான் தேர்தல் ஆணையர்கள் என்கிற சட்டம் செல்லாது என்கிற அந்த வழக்கினுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Petitioners request Supreme Court to hear the challenge to election commissioners law before retirement of C E C in February. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மோடி அரசு நீக்கினார். எதுல இருந்து அப்படின்னா, தேர்தல் ஆணையருக்கான அந்த சிறப்பு நியமன சட்டத்திலிருந்து தலைமை நீதிபதி இதற்கு முன்பாக சந்திரசூட் இருந்தார், இன்னைக்கு சஞ்சீவ் கண்ணா இருக்கார், நாளைக்கு யார் வேணாலும் வரலாம். இவங்களும் அதாவது ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது கவர்மெண்ட்டே தேர்ந்தெடுத்தா கவர்மெண்ட்டுக்கு வேண்டப்பட்ட ஆள் தான் உள்ள வருவாங்க அப்படின்னு இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லி ஏற்கனவே ஒரு விதிமுறையை கொண்டு வந்தாங்க, கைட்லைன்ஸை கொண்டு வந்தாங்க. அந்த கைட்லைன்ஸ் என்ன அப்படின்னா, எல்லா தரப்பும் உள்ள இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆளுங்கட்சி சார்பில் பிரதமரை போட்டுக்கோங்க, எதிர்கட்சி சார்பில் எதிர்கட்சி தலைவரை போடுங்க, மூணாவது ஒரு ஆள் வேணும் இல்லையா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வையுங்கள் அப்படின்னு ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள் நினைக்கிறேன், அவர் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வு ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்தார்கள். இந்த தீர்ப்பு வந்ததும் மோடி அரசுக்கு என்ன பதட்டமாச்சு அப்படின்னா, இப்படி நடந்துச்சு அப்படின்னா நாளைக்கு நம்ம நினைக்கிற ஆள் ஜட்ஜா இது எலெக்ஷன் கமிஷனராக வரமாட்டாங்க. அதை விட மிக முக்கியமானது தேர்தல் ஆணையர் நடுநிலையாக நடந்துக்கிட்டால் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற அச்சத்தில் அவங்க உடனடியாக பிரசிடென்ட் அவர்களை வைத்து திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு அவசர கட்டமாக ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க. அந்த இதுல இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு நாங்கள் நேரடியாக பிரதமர் சொல்லக்கூடிய பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர் வேற யாரு, அமித்ஷா அவர்களை தான் அவர் சொன்னார். ஸோ மோடி, அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர்னா இன்னைக்கு ராகுல் காந்தி, இவங்க மூணு பேர்ல என்ன, அப்போ மூணு பேர்ல ரெண்டு பேர் சொல்றது நடக்கும்னா மோடிக்கு அவர்கள் சொல்வதற்கு மாற அமித்ஷா சொல்ல போறது இல்லை. அப்போ ஆப்வியஸாக மோடியையும் அமித்ஷாவும் என்ன நினைக்கிறார்களோ இதுதான் தேர்தல் ஆணையரினுடைய நியமனம் அப்படின்னு அவசர சட்டம் கொண்டு வந்தார்கள். இது செல்லாது, இது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு சொன்னதுக்கு எதிராக இருக்கு ஒன்று. ரெண்டாவது, இந்திய அரசமைப்பு சட்டமே அதிகாரிகளால் இங்கே நடத்தப்படுவது, அது அது கோர்ட்டு சொல்றதெல்லாம் அதிகாரிகள் மீறி போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வரக்கூடாது ரெண்டு. மூணாவது, அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் இந்தியாவினுடைய தேர்தல் போவது அப்படிங்கிறதும் அது வந்து கம்ப்ளீட்டாக இந்திய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைத்து விடும் அப்படின்னு பலரும் வழக்கு போட்டாங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஜெயா தாக்கூர் அவர்கள் உட்பட அதே போல் அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ்னு பலரும் அடுத்தடுத்து வழக்குகளை போட்டார்கள். இந்த வழக்கை தான் இன்னைக்கு பிரசாந்த் பூஷன் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். அவர் போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா மற்றும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வு. இவங்க முன்னாடி அவர் அப்பியர் ஆகி இந்த வழக்கை நீங்கள் உடனடியாக விசாரிக்க வேண்டும், எதுக்குள்ள அப்படின்னா பிப்ரவரிக்குள்ளேயே நீங்க இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றார். என்ன அவ்வளவு அவசரம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் அவர்கள் சிஇசி பிப்ரவரி நாலாம் தேதியோட அவர் பிப்ரவரி மாசத்துல அவர் ரிட்டையர் ஆகிறாரு. பிப்ரவரியில் அவர் ரிட்டையர் ஆகிறாரு அப்படின்னா அந்த அதுக்கு பிறகு புதுசாக இன்னொரு தேர்தல் ஆணையர், ஏற்கனவே இருக்கிற ரெண்டு பேரும் மோடியும் அமித்ஷாவும் போட்டது தான். மூணாவது ஆள் தலைமை தேர்தல் அதிகாரி இப்போ அவங்களே போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை விசாரித்து தீர்ப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா புதிய ஆளை நீங்கள் பழைய சட்டப்படி தலைமை நீதிபதி இருந்து தேர்ந்தெடுத்தா பெட்டராக இருக்கும். இந்திய தேர்தல் ஆணையத்தை நீங்கள் காப்பாற்றணும். திரும்ப திரும்ப அதிகாரிகள் அதிகாரிகள்லாம் நேரடியாக ஆளுங்கட்சி சொல்கிறவங்க தேர்தல் ஆணையர் வர்றதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு அவர் மென்ஷன் பண்ணியிருக்கார். அவர் என்ன குறிப்பிடுறாரு, மிகப்பெரிய அர்ஜென்சி இதில் இருக்குது, நீங்கள் இதை தள்ளி போடவே கூடாது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா but now in the segment the chief election commissioner retired. நீங்கள் உடனடியாக விசாரணை போது நீதிபதிகள் பிப்ரவரி நான்காம் தேதி இந்த வழக்கை எடுத்துக்கலாம், மொதல் வாரம் பிப்ரவரியில் நம்ம இந்த வழக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு பெஞ்சு சொல்கிறாங்க மூன்று நீதிபதிகள். அதுக்கு அவர் சொல்லக்கூடியது, நீங்கள் ஃபெ மா பிப்ரவரின்னு சொல்கிறீங்க, அந்த மாதத்தில் இவர் போயிட்டாருன்னா திரும்ப இன்னொருத்தரை போட்டுருவாங்க, நீங்கள் எல்லாம் விசாரித்து முடிச்சு செல்லாதுன்னா போஸ்டிங் போட்ட மூணு பேரையுமே மாற்றணும் அப்படிங்கிற ஒரு இடம் வரும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதற்கு முன்பாக Anup Baranwal versus Union of India, இந்திய அரசை எதிர்த்து அனூப் பாரன்வால் அப்படிங்கிறவர் போட்ட வழக்கில் தான் இந்த தேர்தல் ஆணையர் நியமனம் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவங்களை போட்டு போட்டு எலெக்ஷனையே காலி பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டை பிரதானமாக முன் வச்சாங்க. அதில் உச்சநீதிமன்றம் அன்றைக்கு ஐந்து நீதிபதிகள் அமர்வு, அதுவும் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் ஒரு விஷயம் சொல்லுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, பாராளுமன்றம் த தனக்கென ஒரு சட்டத்தை உருவாக்கி கொள்கிற வரையில் இது தொடர்பான விஷயங்களில் அப்படிங்கிறத சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனரை மூணு பேர் கொண்டதை அப்பாயின்ட் பண்ணணும் அப்படிங்கிறத விஷயத்த சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் பூஷன் சொல்லுகிறார், சீஃப் ஜஸ்டிஸை ரிமூவ் பண்ணதன் மூலமாக, அதாவது அது அது அந்த மூணு பேர் குழுவிலிருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீக்கியதன் மூலமாக இன்றைக்கு எக்ஸிக்யூட்டிவ் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க இதை கைப்பற்றிட்டாங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய மோடி அரசினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது அப்படிங்கிறது குறிப்பிட்டுட்டு, இந்தியாவில் இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் இன்னைக்கு அவங்களுடைய சந்தேக நிழல் அப்படிங்கிறது படிஞ்சிருக்கு, அதை தீர்த்து வைப்பதற்காக இந்த வழக்கை நீங்க எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறார். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சொல்றாரு, இல்லை நீங்க சொல்றதுனால புரிஞ்சிக்க முடியுது, இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத இந்த நீதிமன்றம் உணர்கிறது. அதே நேரத்தில் இவ்வளவு முக்கியமான வழக்கை எடுத்து சும்மா ரெண்டு நாள் மூணு நாள் விசாரிக்க முடியாது. நம்ம டீட்டெயில்டாக விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் ஐந்து நீதிபதிகள் அமர்வு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. ஐந்து நீதிபதிகள் அமர்வுக்கு எதிராக ஒன்று போகிறாங்க அப்படின்னும் போது இதுக்கான ரெவ்யூ எல்லாம் கிடையாது. மூன்று நீதிபதிகளே கொண்டு வந்தது செல்லுமா செல்லாதான்னு சொல்ல முடியும். ஆனால் இதில் எல்லா தரப்பும் டீட்டெயில்டாக நீங்கள் விவாதிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் விசாரிக்கிறத விட இதை நாள் எடுத்து எவ்வளோ டைம் வேணுமோ எடுத்து இந்த கவர்மெண்ட் செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். தேர்தல் ஆணையம் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கிறத சொல்லட்டும், கவர்மெண்ட் சொல்லட்டும். இதில் இன்னும் யார் யாரெல்லாம் பெட்டிஷனர்ஸ் இருக்காங்க, இப்போ டாக்டர் ஜெயதாக்கூர் சொன்னோம், ஏடிஆர் சொன்னோம், பிரசாந்த் பூஷன் அவர்கள், இது போக கட்சிகள்லேருந்து எத்தனை பேர் இப்படி போட்டிருக்காங்கங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம விசாரிச்சாகணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. பிரசாந்த் பூஷன் ஒரு விஷயம் சொல்கிறாரு, நீங்கள் வந்து இது அடிப்படையில் ஐந்து நீதிபதிகளுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு எதிரானதுங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அதை விசாரித்தா மட்டும் போதும், நீங்கள் இவங்க கொண்டு வந்த இந்த சட்டத்துக்கு தடை கொடுத்துடலாம், உங்களால் அதில் ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்படி கொண்டு வந்து அதை நிறுத்திட்டோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்க ரெண்டு தேர்தல் ஆணையர்களுடைய பதவி பறிக்கப்படும். ஒருவேளை எடுத்து கொண்டு வந்து மோடி அரசு கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தம் அன்கான்ஸ்டிடியூஷனல், கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு எதிராக இருக்கிறது என்று நீதிமன்றம் சொல்லும் பட்சத்தில் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் உடனடியாக தங்களுடைய பதவியை இழப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட் இதுக்குள்ள வர்றதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இன்னைக்கு கூட பிரசாந்த் பூஷன் அவர்களோட வேற ஒரு சைடு ரெப்ரசன்ட் பண்ணி மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் அவர்களும் ஆஜராகிறாங்க. அவர் சொல்றாரு, மிக கம் கண்டிப்பாக அவர் சொல்றது உண்மை, எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட முடியாது, அதிகாரிகளின் ஆட்சி அது ஒரே இடத்துல போய் குவியறதுங்கிறத ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. எக்ஸிக்யூட்டிவ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து without removing the basis of the constitution bench judgment senior counsel further, அதாவது இப்போ என்னன்னா ஆக்சுவலாக அந்த தீர்ப்பு குறித்து, அந்த தீர்ப்பு இல்லை, அந்த தீர்ப்பு பின்னாடி வேற ஒரு டிஸ்கஷனில் ஓய்வு பெற்ற டாக்டர் டி ஒய் சந்திரசூட் ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, ஒரு தீர்ப்பை நாங்கள் கொடுக்குறோம், ஜட்ஜஸாக இருந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது. இந்த தீர்ப்பை அப்படியே முற்றுமுழுதாக அதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, அந்த இப்போ உதாரணத்துக்கு வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுறாங்க, செல்லாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதை ரத்து பண்ணிடுது. ரத்து பண்ணுறதுக்கு அவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எந்த விதமான டேட்டாவும் எடுக்கலை, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருக்காங்க, பின்தங்கி தான் இருக்காங்க, இதுக்கு டேட்டா இல்லை அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டாவது சொல்கிறாங்க, ஒரு கம்யூனிட்டிக்கு, ஒரு குறிப்பிட்ட சாதிக்குன்னு நீங்கள் இடஒதுக்கீடை கொடுக்க முடியாது, அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு குரூப்பாக நீங்கள் ஆக்கி கொடுக்கணும். உதாரணத்துக்கு பி எம்பிசி பிசின்னு பிரித்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி இது ஓபிசியாக பிசியாக இருந்ததுலேருந்து எம்பிசின்னு பிரித்து குறிப்பிட்ட சமூகங்களை தனியாக பிரித்து அதில் உள்ளே போட்டு கொடுத்தாங்க. கொடுக்கும்போது ஒரு ஜாதிக்கு கொடுக்கல, ஒரு தொகுப்புக்கு ஒரு ஸ்டடி பண்ணோம், ஸ்டடியை வச்சு நாங்கள் இந்த மாதிரி கலெக்டிவாக சேர்த்து ஒரு தொகுப்புக்கு கொடுக்கலாம். வன்னியர்னு ஒரு சமூகத்துக்கு நீங்கள் கொடுக்காம வெவ்வேறு பல சாதிகளை சேர்த்து உள்ளே அவங்களுக்கு ஒரு தொகுப்புன்னு கொடுத்து உள்ளே கொடுத்தா செய்ய முடியும்னு இப்போ ரெண்டு விஷயம் இது போல் அவங்க பல பாயிண்ட் சொல்கிறாங்க. இப்போ அரசு என்ன பண்ணணும், திரும்ப வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வரணும் அப்படின்னா நீதிமன்றம் என்னென்னலாம் இல்லைன்னு சொல்லி இந்த கேஸை தள்ளு ரத்து பண்ணுச்சோ, செல்லாதுன்னு சொல்லுச்சோ, இது எல்லாத்தையும் அவங்க நடத்தணும். அப்போ ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணணும். அது சர்வே அல்லது அவங்க டிஎம்கே கிளைம் பண்ணுறதுபடி கேஸ் சென்சஸாக பண்ணிக்கலாம் அப்படின்னா அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடோ அல்லது கடந்த காலத்தில் ஓபிசி இல்லை பிசி எம்பிசி அந்த தொகுப்பு பிரித்ததோ இதெல்லாம் ப்ரா மத்திய அரசு கேஸ் சென்சஸ் எடுத்ததுனால நடத்தலை அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். சரியா? அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இது எல்லாம் செய்யணும்னா அது ஒரு குழுவை போட்டு அமைச்சு அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது, எவ்வளவு இடஒதுக்கீட்டில் அவங்க வந்திருக்காங்க, இதெல்லாம் ஒரு ஸ்டடி பண்ணி ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கணும். அடுத்து இன்னொன்று, வன்னியரை போலவே மற்ற சமூகங்களை அவங்க சேர்த்து ஒரு கிளாஸாக மாற்றிட்டு அப்புறம் கொடுத்தா நீதிமன்றத்துக்கிட்ட அவங்க வாதாடலாம். நீங்கள் இதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்க, நாங்கள் அதை எல்லாத்தையும் பண்ணிட்டோம், இப்போ இது செல்லும்னு திரும்ப சட்டத்தை கொண்டு வர முடியும். அதாவது ஒரு நீதிமன்றம் ஒரு விஷயத்தை ரத்து பண்ணுது அல்லது மாற்றுகிறது அல்லது புதிய விஷயங்களை சொல்லுது அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் செஞ்சதை செய்யணும்னா தீர்ப்பில் குறிப்பிடப்பட்ட விஷயங்களை நீங்கள் ரேட்டிஃபை பண்ணணும். அது ஒவ்வொன்றத்தையும் இப்போ தடை இல்லை இப்போ தடை இல்லை நீங்கள் எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணீங்கன்னா சட்டம் கொண்டு வந்ததற்கு எந்த தடையும் இல்லை என நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுங்கிறது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி என்ன காரணத்திற்காக நீதிமன்றம் ஒரு விஷயத்தை ரத்து செய்கிறதோ நீங்கள் அதையே திரும்ப கொண்டு வரீங்க அப்படின்னா முற்று முழுதாக அதில் எந்த மாதிரி, இப்போ உதாரணத்துக்கு எலக்டோரல் பாண்டு செல்லாதுன்னு சொன்னாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு கூட்டத்தில் எலெக்ஷன் முடிச்சு எலெக்ஷன் சமயத்தில் பேசும்போது சொன்னாங்க, நான் அது ரொம்ப நல்ல பா விஷயம், நாங்கள் திரும்ப வந்தோம் அப்படின்னா கொண்டு வரதை பற்றி யோசிப்போம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அடிப்படையிலே முற்று முழுதாக உச்சநீதிமன்றத்தை சீண்டி பார்க்கக்கூடிய சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. சரிங்களா? அதை இப்போ எந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா திரும்ப அதை ரத்து தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே கொண்டு வந்தீங்கன்னாங்கிறது இருக்கு இல்லையா? இந்த இடம் கவனிக்கத்தக்கதாக இருக்குது. இப்போ அந்த மாதிரினா இதில் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க, எதுக்காக இந்த அதாவது அந்த குழுவில் மூணு பேர் இருக்குன்னு எதுக்கு போட்டீங்க? ஆளுங்கட்சி அவங்க நினைக்கிறவங்க வராங்க, அப்படி வரக்கூடாது, திறமையான ஒரு ஆளை உட்காந்து குழு தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் ஆளுங்கட்சி தலைவர், பிரதமர், எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதிபதினு போட்டீங்க. இன்னைக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை மாத்திட்டு போட்ட பிறகு மோடி அதே போல் ஒரு அமைச்சர் ஒரு எதிர்கட்சி தலைவர்னா மோடி அமித்ஷாவை கூப்பிட்டுட்டு போனா இதுல திரும்ப எதற்காக அந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டதோ அது திரும்பவும் அப்படியே தான் இருக்கு. ஆளுங்கட்சி நினைக்கிறவர்கள் தான் தேர்தல் ஆணையங்கிறது மறுபடியும் வந்துடுது. எனவே ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படை கூரை இது மீறுகிற காரணத்தினால் இதை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும், இது செல்லாதுன்னு அறிவிக்கணும், அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரே செல்லாதுன்னு நீங்க அறிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவங்க அதை சட்டமா பின்னாடி ஏற்று நகர்த்திட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த சட்டமே இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான, it is அன்கான்ஸ்டிடியூஷனல்னு நீங்க சொல்லி ரத்து செய்ய வேண்டும் என வழக்கினுடைய முக்கியமான விஷயத்தை தான் அவங்க குறிப்பிடுறாங்க.
கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் வந்து ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோரினுடைய இன்டர்பிரிட்டேஷனாக இருக்குது. As such the only way the government could get around it was through an amendment of the constitution, not by bringing in statutory law. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சட்டம் என்பதே ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி நாலு குறித்தது. அப்போ அந்த மாதிரியான சட்டங்கள் வரும் பொழுது உங்களால் அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தான் அதை திருத்த முடியுமே தவிர நீங்களா ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டரை போட்டோ ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியோ அதை செஞ்சிட முடியாது அப்படிங்கிறதையும் மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸோ இந்த கேஸ் குறித்து நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு பிப்ரவரி மூணு அன்னைக்கு சொல்லுங்கள். பிப்ரவரி நாலு நாங்கள் எடுத்து மிக நிச்சயமாக இதை நாங்கள் விவாதிக்கிறோம். நம்ம டிபேட் நடத்தி அதுக்கான லீகல் எண்டிங்ஸை நோக்கி நகரலாம் அப்படின்னு பெஞ்சினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் லைட்டர் வெயினில் சொல்கிறாரு, ultimately it would be a case of legislative powers versus the court's opinion. இது ஆப்வியஸாக எப்படி பார்த்தாலும் சரி, நீதித்துறையினுடைய அதிகாரத்துக்கும் சட்ட நாடாளுமன்றத்துக்கான அதிகாரத்துக்குமான ப பவர் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம கண்டிப்பாக பேச தான் செய்யணும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் நம்ம கவனிக்கணும், தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு சார்புத்தன்மையோடு தான் இருக்கிறதுங்கிறதுல ரெண்டு ஒப்பீனியன் இருக்குமாங்கிற கேள்வி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்பாக இருந்த அருண்குமார் கோயல் அருண் கோயல் அவர்களை ராஜினாமா பண்ண வச்சாங்க. அவர் ஏன் ராஜினாமா பண்ணாருன்னு தெரியல. அவர் வந்து I think இதுவாக இருந்தார், ஐஏஎஸ் அதிகாரியாக செக்ரட்டரி பொசிஷனில் இருந்தார். அவர் திடீர்னு அங்கே ராஜினாமா பண்ணுறாரு. ராஜினாமா பண்ணிட்டு அடுத்த நாளே அவருக்கு தேர்தல் ஆணையராக அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. என்னங்க ராஜினாமாலாம் பண்ணால் ஏற்கிறதுக்கு பல வருஷம் ஆகுமேங்க அப்படின்னா விஆர்எஸ் கொடுத்தும் ஏற்றுக்கிட்டாங்க. திடீர்னு அவர் அப்படியே தேர்தல் ஆணையர் ஆக்குறாங்க. தேர்தல் ஆணையராக இருந்து அவர் ஏன் ராஜினாமா பண்ணார்னா அதுவும் தெரியல, என்ன காரணத்துக்காக பண்ணாருன்னு தெரியல. இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த அதே போல் மூத்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருந்தால் ஞானேஷ்குமாரையும் அதே போல் ஐஏஎஸ் ஆஃபீஸர் சுக்பீர் சிங் சந்துவின் தான் இப்போ இவங்க தேர்தல் ஆணையராக மாற்றி அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமுமே ஏற்கத்தக்கது அல்ல. முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை மீட்பதற்கான ஒரு விஷயமாகவும் நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தோடு அதை டம்மி பண்ணி ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கக்கூடிய மோடி அரசுக்கு எதிரானதாக இது நகர்த்தப்பட வேண்டும் என்பது எதிர்க்கட்சிகளுடைய நிலையாக இருக்கிறது. நீதிமன்றம் எப்படி பார்க்குது, அடுத்தடுத்து இந்த அப்டேட்ஸ் எப்படி போகுது, மோடி அரசினுடைய இந்த விஷயங்களிடமிருந்து தேர்தல் ஆணையத்தை மீட்க முடியுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.